அனைவருக்கும் வணக்கம். ஹஸ்தம் நட்சத்திரத்தின் சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீடெயிலா பார்க்கலாம். அதாவது இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எப்பேற்பட்ட குணாதிசயங்களை கொண்டவர்களா இருப்பாங்க, மேலும் எப்பேற்பட்ட மனநிலை உடையவர்களா இருப்பாங்க, இவருடைய தொழில் மற்றும் உத்தியோக வாழ்க்கை பெரும்பாலும் எந்த மாதிரி ட்ராக்ல அமையுது, இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய குடும்ப வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை பெரும்பாலும் எந்த மாதிரி அமையுது, கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க, மேலும் இவர்கள் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல எதுல எல்லாம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதில ரொம்ப டீடெயிலா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுறது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இருபத்தி ஏழு நட்சத்திர வரிசைகள்ல பதிமூணாவது நட்சத்திரமா ஹஸ்தம் நட்சத்திரம் வரும். நம்ம நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா மனோகாரகன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவான். சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட இரண்டாவது நட்சத்திரம் நம்ம ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்தம் அப்படின்னாக்கா உள்ளங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் உண்டு. மனோகாரகன் தாய்காரகன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அதீதமான சிறப்பும் புகழும் உடைய ஒரு நட்சத்திரமா பார்க்கப்படுது. அடுத்தா நம்ம ஹஸ்த நட்சத்திரம் கன்னி ராசிக்குரிய ஒரு நட்சத்திரமா வருது. நம்முடைய ராசிநாதன் யாருன்னு பார்த்தோம்னா புதன் பகவான். ஆகவே இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் புதன் பிளஸ் சந்திரன் இந்த காம்போல வரக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆகவே இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பிறருக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவர்களா இருப்பாங்க. அதிகமா அந்த எண்ண ஓட்டம் அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு உதவிகரமா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. யாராச்சும் ஒருத்தவங்க கஷ்டப்படுறதை பார்த்தாக்க இவர்களால தாங்க முடியாது, உடனே மனம் உருகி அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தோட இன்னொரு சிறப்பு என்னன்னாக்கா இவர்கள் மற்றவர்களுக்கு உதவ உதவ இவர்களும் வாழ்க்கையில உயர்வடைவாங்க. அதாவது தான தர்மத்திற்காக இவர்கள் செலவிடக்கூடிய பணத்தை விட பல மடங்கு செல்வம் இவர்களுக்கு பெருகி கொண்டே இருக்கும். இவங்க எந்த அளவுக்கு தான தர்மம் பண்றாங்களோ அதை விட தாண்டி சம்பாதிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதை விட தாண்டி பொருளாதாரம் இவங்க கைக்கு வந்து சேரும். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம். அதே போல மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால முக வசீகரம் கொண்டவர்களா இருப்பாங்க. ரொம்ப அழகானவர்களா இருப்பாங்க. நல்ல ஒரு வசீகரமான தோற்றம் பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எப்போதுமே சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவர்கள். இவருடைய சுறுசுறுப்பா பார்த்தா எல்லாருக்கும் அப்படியே பூரிச்சு போகும். அந்த அளவுக்கு சுறுசுறுப்பா துரு துருன்னு ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நல்ல நகைச்சுவை உணர்வு கொண்டவர்களா இருப்பாங்க. அதிகமா நல்லா நகைச்சுவாய் பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. இதனாலேயே இவர்களை சுத்தி எப்போதுமே ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். நிறைய நண்பர்களை பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. நண்பர்களோட நல்லா உற்சாகமா பேசி மகிழ்ச்சியா நாட்களை கழிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இனிமையாகவும் எளிமையாகவும் அனைவரிடமும் பழகக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு மற்றவர்களிடம் பணிபுரிவதை விட சொந்தமாக தொழில் செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தான் அதிகமா இருக்கும். செய்கிற வேலையால மதிப்பும் மரியாதையும் இவர்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். ஆளுக்கு தகுந்தாற் போல முடிவுகளை மாற்றிக்கொள்ளாம கொண்ட கொள்கை மேல ரொம்ப உறுதியா இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் பண தொடர்பான விஷயங்கள்ல ரொம்ப உஷாரானவர்களா இருப்பாங்க. மனோகாரகன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் அப்படிங்கிறதுனால மனத்தெளிவு சிறப்பா இருக்கும். அதனால எந்த ஒரு சிக்கலான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கறதுல வல்லவர்களா இருப்பாங்க. மற்றவர்களுக்கு சிறந்த ஆலோசனை வழங்குறதுல வல்லவர்களா இருப்பாங்க. நிறைய பேருக்கு நிறைய ஆலோசனை வழங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்களை சுத்தி இருக்கிறதுல யாராச்சும் ஒருத்தவங்க குழப்பத்துல இருக்காங்கன்னா அவங்களுக்கு சிறப்பான புரிதலை எடுத்து சொல்லி புரிய வைப்பாங்க. அப்படி ஒரு சிறப்பான குணம் இவர்கள்ட்ட இருக்கும். அடுத்ததா பார்த்தோம்னா இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அயராத முயற்சி உடையவர்களா இருப்பாங்க. தொடர்ந்து முயற்சி, உழைப்பு இது சார்ந்த விஷயங்கள்ல அதிகமாக ஈடுபட்டு இவர்களுடைய லட்சியத்தை எப்படியாச்சும் அடைந்துருவாங்க. அப்படி ஒரு சிறப்பான மனநிலை உடையவர்களா இருப்பாங்க. இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிளஸ் என்னன்னு பார்த்தோம்னா, தேனியை போல எப்போதுமே சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல முன்கோபிகளாக இருக்கக்கூடியவர்கள், அதிகமா முன்கோபம் இவர்களுக்கு வரும். தாயை மிகவும் நேசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எந்த சோதனை வந்தாலும் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இறங்கின விஷயத்துல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. அவ்வளவு சீக்கிரத்துல எடுத்துக்கொண்ட கொள்கை மேல உறுதியா இருந்து அதுல வெற்றி அடைகிற வரைக்கும் உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த வேத சாஸ்திரங்களை அறியறதுல அதிகமான ஆர்வம் காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த வாழ்க்கை துணைக்கு சம உரிமை கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எந்த காரியமானாலும் சரி அது தன்னுடைய வாழ்க்கை துணைகிட்ட கேட்டுதான் முடிவுகளை மேற்கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. நகைச்சுவை உணர்வு அதிகமாக கொண்டவர்கள் அப்படிங்கிறதுனால இவர்களை சுத்தி இருக்கக்கூடியவர்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. மேலும் மற்றவர்களை மகிழ்ச்சியா பார்த்துக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசையும் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். இசை மீது மிகுந்த ஈடுபாடு இருக்கும். நிறைய பாடல்களை கேட்பாங்க, பாடல்களை ரசிப்பாங்க. இவங்களும் நல்லா பாட்டு பாடக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த ஒரு சக்தி, அந்த ஒரு ஆற்றல் இவர்கள்ட்ட சிறப்பான முறையில இருக்கும். இப்ப ஏதாச்சும் இவங்க வேலை ஏதாச்சும் பார்த்துட்டு இருக்காங்கன்னா அப்ப கூட ஏதாச்சும் பாட்டு கேட்டுக்கிட்டே அந்த வேலையை பார்ப்பாங்க. அப்படி ஒரு மனநிலை இவர்கள்ட்ட இருக்கும். இசை மீது அதிகமான ஆசை, பற்று அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பாடல்களை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எல்லோரிடமும் இனிமையாக பழகக்கூடிய குணம் இவர்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கும். ஏன்னா சாந்த குணம் கொண்ட சந்திர பகவானை நம்ம நட்சத்திராதிபதியாக கொண்டு இருக்கிறதுனால இனிமையாக, பொறுமையாக, அழகாக பழகக்கூடியவர்களா இருப்பாங்க. யாரிடமும் பாகுபாடு காட்டாதவர்களா இருப்பாங்க. எல்லாரும் சமமானவர்கள், எல்லாருக்கும் சம உரிமை கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எல்லாருக்கும் மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆகவே யாருக்கிட்டையும் பாகுபாடு காட்ட மாட்டாங்க. எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் தான் கொண்ட கொள்கையை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவர்களுடைய கொள்கையை நோக்கி தினம் தினம் ஏதாச்சும் ஒரு சில வேலையாச்சும் பார்ப்பாங்க. ஆகவே கொள்கைகள் மேல அதிக பற்று, அதிக ஆர்வம், அதை அடைந்தே வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு மன எண்ணம் இவர்கள்ட்ட எப்போதுமே ஓடிக்கிட்டு இருக்கும். மேலும் இந்த அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள ஒரு சிலர் பார்த்தோம்னா இந்த சாஸ்திரங்கள்ல தேர்ச்சி பெற்றவர்களா இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ குறைந்தபட்ச அறிவு நிலையாச்சும் இவர்களுக்கு இருக்கும். தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பயணங்கள் மேல அலாதியான விருப்பம் கொண்டவர்களா இருப்பாங்க. இயற்கையை ரசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இயற்கையான இடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வரணும்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்றவர்களுக்கு இடையூறா இருக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. யாருக்கும் இடையூறா இருக்கக்கூடாது. மேலும் தர்மத்திற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ண ஓட்டம் இவர்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். எதிரிகளை எளிமையாக வெற்றி பெறக்கூடிய ஆற்றலை பெற்றவர்களா இருப்பாங்க. மன சஞ்சலங்களை போக்க அடிக்கடி தியானத்துல ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்த நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னாக்கா ரொம்ப யோசிப்பாங்க, ரொம்ப மனசஞ்சலப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. இதை போக்கிக் கொள்றதுக்கு தியானம் சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். வாழ்க்கையுடைய ஆரம்ப கட்டம் எவ்வளவு கடினமாக இருந்தாலுமே வாழ்க்கையுடைய பிற்பகுதியில ஒரு நிரந்தரமான ஒரு சூழ்நிலையை தேடிக்கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அனைத்து வகையான வசதிகளையும் பெற்று அற்புதமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அடுத்ததாக கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இந்த அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, புதன் பகவான் நம்முடைய ராசி அதிபதி, சந்திர பகவான் நம்முடைய நட்சத்திராதிபதி அப்படிங்கிறதுனால கல்வி மேல அதிகமான ஆர்வம் அப்படிங்கிறது இயற்கையாவே இவர்களுக்கு இருக்கும். ஆகவே கல்வியை சிறப்பாக பயின்று அதுல நல்ல ஒரு பட்டங்கள், நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த வேத சாஸ்திரங்களை அறிந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அது சார்ந்த வகையில சிந்தனை இவர்களுக்கு வாழ்க்கையுடைய மத்தியம வயதுக்கு மேல போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சித்தர், பீடாதிபதி, அறிவியல் அறிஞர், வரலாற்று பேராசிரியர், கல்வெட்டு ஆய்வாளர் இது போன்ற துறைகள்ல சாதனை படைக்கக்கூடிய வல்லமையும் இது சார்ந்த படிப்புகளை தேர்ந்தெடுத்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அதிகபட்சமா கிடைக்குது. அடுத்ததாக தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பெரும்பாலும் பார்த்தோம்னா இந்த கமிஷன் சம்பந்தமான தொழில், கட்டிட கான்ட்ராக்ட் சம்பந்தமான தொழில், மேலும் ஏஜென்சி, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில், உணவு வகை பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய தொழில், இது போன்ற துறைகள்ல பெரும்பாலும் இவர்கள் ஈடுபடுகிறார்கள். எத்தகைய துன்பங்கள் வந்தாலும் துவண்டு விடாமல் உழைத்து கொண்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் சரி, அதுல பல சாதனைகளை படைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏன்னா எப்போதுமே சுறுசுறுப்பானவர்கள், எதற்காகவும் துவண்டு போகாதவர்கள். ஆகவே எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையா இருந்தாலும் அதை சமாளிச்சு தன்னுடைய புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி அதில் வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. எடுத்த காரியத்தை முடித்தே தீர வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். இந்த எண்ணமும் இந்த கொள்கையும் இவர்களை நிச்சயமா வெற்றி பெற வைக்கும். இவர்கள் எடுத்துக்கொண்ட கொள்கை மீது சற்று அழுத்தமானவர்களா இருப்பாங்க. ஆகவே அடிக்கடி பணிகளை மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஒரே இடத்துல தொடர்ந்து வேலை பார்க்க மாட்டாங்க, ஒரே தொழிலை தொடர்ந்து செய்ய மாட்டாங்க. ஜஸ்ட் இவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் போர் அடிச்சு போயிட்டுனா அதை டக்குன்னு மாத்தி கொஞ்சம் சுறுசுறுப்பா கொஞ்சம் என்ஜாய்மெண்டா இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை இவர்களே உருவாக்கிப்பாங்க. அப்படி ஏதாச்சும் சேஞ்சஸ் மைண்ட் செட் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கை இவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சிறு வயதிலேயே இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பல துன்பங்கள் அப்படிங்கிறது ஏற்படுகிறது. ஆகவே மத்தியம வயதுக்கு மேல நல்ல ஒரு வசதியான ஒரு வாய்ப்பும் வசதியான ஒரு சூழ்நிலையும் இவர்கள் தேடிக்கொள்கிறார்கள். ஆகவே வாழ்க்கையில மத்தியம வயதுக்கு மேல ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம் நிச்சயமாக இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு கிடைக்குது. சந்திர பகவானுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால எளிதில காதல் வயப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. தாயாருக்கு அதிகமான முக்கியத்துவமும் தாயார் மேல அதிகமான பற்று, அன்பு, மேலும் மரியாதை இதெல்லாம் வைத்திருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல தன்னுடைய வாழ்க்கை துணை சொல்லே மந்திரம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எந்த ஒரு முடிவா இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கை துணையை கலந்து ஆலோசித்த பிறகுதான் முடிவுகளை எடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. நல்ல ஒரு அழகான அளவான குடும்ப அமைப்பு இவர்களுக்கு அமைகிறது. தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயத்துல ஈடுபட மாட்டார்கள். உற்றார் உறவினர்களுக்கு உதவும் குணம் படைத்தவர்களா இருப்பாங்க. தன்னை நம்பி வந்தவர்களை காப்பாற்றும் இரக்க சுபாவம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதனால பாவ புண்ணியம் பார்த்து உதவக்கூடிய அந்த ஒரு குணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். உணவு பிரியர்களா இருப்பாங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும், ருசியா சாப்பிடணும்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆகவே இந்த உணவு சார்ந்த விஷயங்களை ரசிச்சு ருசிச்சு சமைத்து சாப்பிடக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா, இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்த நீங்கள் வந்துட்டு நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா சந்திரன் நீருக்கும் காரகன். ஆகவே சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால நீர் சார்ந்த வகையில ஏதாச்சும் கண்டமோ நீர் சார்ந்த வகையில தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே நீர் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். மேலும் இந்த தோல் வியாதி, கண்கள் மற்றும் மூக்குல ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுறது, மேலும் உடலுக்குள்ள ஏதாச்சும் கெட்ட நீர் சேர்வது, இது போன்ற ஏதாச்சும் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்து நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல இது சார்ந்த வகையில ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தலாம். ஆகவே இந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனத்தோட செயல்படுறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். இது வரைக்கும் ஹஸ்தம் நட்சத்திரத்தின் சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் பாத வாரியான பலன்களை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். அதாவது ஹஸ்தம் நட்சத்திரத்துல மொத்தம் நான்கு பாதங்கள் இருக்கு. ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். நீங்க எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்து அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தோம்னா எல்லாருக்கும் என்ன நட்சத்திரம் தெரியும், எந்த பாதத்துல பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது பெரும்பாலானவர்களுக்கு தெரிகிறது கிடையாது. ஆகவே நீங்க என்ன நட்சத்திரம், எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத ஒரு வாட்டி உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பாத வாரியான பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவது ஹஸ்தம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்துல பிறந்தக்கூடிய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய நட்சத்திராதிபதி சந்திர பகவான், நம்முடைய ராசிதிபதி புதன் பகவான், மேலும் நவாம்சாதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் எந்த காம்போல வருவாங்கனாக்கா சந்திரன் பிளஸ் புதன் பிளஸ் செவ்வாய் இந்த காம்போல வருவாங்க. இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் கல்வியில அதிகமான ஈடுபாடு கொண்டவர்களா இருப்பாங்க. எந்த செயலையும் செய்து முடிக்கும் வரை அதுல தொடர்ந்து உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அதை முடிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களா இருப்பாங்க. சமாதானமான சூழ்நிலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்போதும் சண்டை தகராறு அப்படின்லாம் இறங்க மாட்டாங்க. அதே நேரத்துல சண்டை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாக்கா இரண்டுல ஒன்று பார்த்து விடுவார்கள். அப்படி ஒரு குணம் படைத்தவர்கள். மேலும் சந்தர்ப்பத்துக்கு தகுந்தாற் போல சாமர்த்தியமா நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆன்மீகத்துல அதிகமான நாட்டம் கொண்டவர்களா இருப்பாங்க. அடிக்கடி ஆன்மீக சுற்றுலா செல்றதுல அதிக ஆர்வம் கொண்டவர்களா இருப்பாங்க. குடும்பத்தினர் மேல அளவற்ற பாசம் கொண்டவர்களா இருப்பாங்க. ஆகவே குடும்பத்துடைய வளர்ச்சிக்காகவும் குடும்பத்துடைய முன்னேற்றத்துக்காகவும் அதிகமாக உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவருடைய உறவினர்களுடைய நலனுக்காக சளைக்காமல் உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. புதுமையை விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. புதுமையான சிந்தனை அப்படிங்கிறது இவர்கள்ட்ட இருந்து அதிகமா வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். பல வசதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதற்காக அதிகமா உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தன்னுடைய பிள்ளைகளுக்கு அதிகமான சுதந்திரம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல அந்த சுதந்திரத்தை அவர்கள் எப்படி பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறதையும் கவனித்துக் கொண்டே இருப்பாங்க. மேலும் தன்னுடைய பிள்ளைகள் மற்றும் வாழ்க்கை துணை மேல அதீதமான நம்பிக்கையும் பாசமும் கொண்டவர்களா இருப்பாங்க. அடுத்ததாக ஹஸ்தம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்துல பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய நட்சத்திராதிபதி சந்திர பகவான், ராசிதிபதி புதன் பகவான், அதே போல நவாம்சாதிபதி சுக்கிர பகவான் வருவார். ஆகவே இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்கள் எந்த காம்போல வருவாங்கன்னா சந்திரன் பிளஸ் புதன் பிளஸ் சுக்கிரன் இந்த காம்போல வருவாங்க. எனவே இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்கள் மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய அழகான தோற்ற அமைப்பை கொண்டவர்களா இருப்பாங்க. இரக்க சுபாவம் மிக்கவர்களா இருப்பாங்க. அதிக நண்பர்களை பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இல்லை என்று வரக்கூடியவர்களுக்கு உங்களால முடிந்த உதவியை செய்யக்கூடியவர்களா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம படிப்பிலும் விளையாட்டிலும் அதிகமான ஆர்வம் அப்படிங்கிறது இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு நிச்சயமா இருக்கும். மேலும் பல தொழில்கள்ல தேர்ச்சி பெற்றவர்களா இருப்பாங்க. இதனால வேலை இல்லை அப்படிங்கிற சொல்லுக்கே இவர்கள் இடம் தர மாட்டாங்க. உழைப்புக்கு அஞ்ச மாட்டார்கள். தொடர்ந்து ஏதாச்சும் ஒண்ணு மாத்தி ஒண்ணு பண்ணிட்டே இருப்பாங்க. பெற்றவர்களை கடைசி வரைக்கும் அன்போட கவனித்து பார்த்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல தன்னுடைய வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகள் மேல அதீதமான பாசமும் பற்றும் கொண்டவர்களா இருப்பாங்க. மேலும் தன்னுடைய வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளுடைய விருப்பத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. புது புது தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்றதுல வல்லவர்களாக இருப்பாங்க. மேலும் வெளிநாடுகளுக்கு சென்று பயிற்சி பெற்று அதுல ஒரு நிபுணனா மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்கள் முக்கிய பிரமுகர்களுடைய நட்பை பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தொண்டு நிறுவனங்கள்ல பங்கேற்று சமூக பணியும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பையும் இவர்கள் பெரும்பாலும் பெறுகிறார்கள். மேலும் இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நியாயத்திற்கும் உண்மைக்கும் கட்டுப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்ததாக ஹஸ்தம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்துல பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய நட்சத்திராதிபதி சந்திர பகவான், ராசிதிபதி புதன் பகவான், நவாம்சாதிபதியும் புதன் பகவான். ஆகவே இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் எந்த காம்போல வருவாங்கன்னா சந்திரன் பிளஸ் புதன் பிளஸ் புதன் இந்த காம்போல வருவாங்க. இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்த ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் மாறுபட்ட கோணத்துல சிந்தித்து செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. உங்களுடைய சிந்தனையும் செயலும் மற்றவர்களை வியப்படைய செய்யக்கூடியதாக இருக்கும். ஏன்னா புதிது புதிதாக எதையாச்சும் யோசித்து மற்றவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துறதுல இவர்களை அடிச்சுக்கவே முடியாது. மேலும் நண்பர்களுடைய தராதரத்தை உடனே புரிந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. யார் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத டக்குன்னு கேட்சப் பண்ணிப்பாங்க. அப்படி ஒரு குணம் இவர்கள்ட்ட சிறப்பா இருக்கும். மிகுந்த தெய்வ பக்தி கொண்டவர்களாக இருப்பாங்க. குழந்தை பருவத்திலிருந்தே துரு துருன்னு இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்பயோ நடந்த ஒரு விஷயத்தை கூட மறக்காம அப்படியே நினைவுல வைத்து அதை அப்பப்ப யோசிச்சு அசை போடக்கூடியவர்களா இருப்பாங்க. துரோகம் செய்தவர்களை கண்டால் இவர்களுக்கு சுத்தமா பிடிக்காது. ஆகவே அவர்களை கண்டா அப்படியே தூரமா விலகி போயிடுவாங்க. இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் உடன் பிறந்தவர்களால தேவையில்லாத மன சஞ்சலங்களை எதிர்கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. உடன் பிறந்தவர்களால சில உபத்திரங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பூர்வீக சொத்துக்களை எந்த நிலையா இருந்தாலும் சரி மற்றவர்களுக்காக விட்டு கொடுக்க மாட்டீங்க. சமூக நலனுக்காக பாடுபடக்கூடியவர்களா இருப்பீங்க. தவறு செய்பவர்கள் யாரா இருந்தாலும் சரி அதை தட்டி கேட்காம விட மாட்டீங்க. அப்படி ஒரு சிறப்பான ஒரு மனோபாவம் இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அடுத்ததாக ஹஸ்தம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்துல பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய நட்சத்திராதிபதி சந்திர பகவான், ராசிதிபதி புதன் பகவான், நவாம்சாதிபதி சந்திர பகவான். ஆகவே இவங்க எந்த காம்போல வருவாங்கன்னா சந்திரன் பிளஸ் புதன் பிளஸ் சந்திரன் இந்த காம்போல வருவாங்க. இந்த நான்காம் பாதத்துல பிறந்தவர்கள் தாய் மேல அதீதமான அன்பும் பற்றும் கொண்டவர்களா இருப்பாங்க. தன்னுடைய தாயுடைய வார்த்தைகளே வேதமாக எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. பல விஷயங்களிலும் பரந்த ஞானத்தை பெற்றிருக்கிறதுனால அடக்கமாக காணப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. பலவிதமான விஷயங்களிலும் அனுபவ அறிவு இவர்கள்ட்ட இருக்கும். எப்போதும் பக்குவமா அடக்கமா நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை அப்படியே சாதாரணமா கடந்து போயிடுவாங்க. பெருசா அதை நினைச்சு அலட்டிக்க மாட்டாங்க. எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. சிறு வயதுல இருந்தே கலைகள் மேல, குறிப்பா இசைக்கலையின் மேல அதிகமான ஆர்வம் இந்த நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். அதுவே அதிகமா இசை சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு அப்படிங்கிறது ஏற்படும். பெரும்பாலும் இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் இசைத்துறை சார்ந்த வகையில ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கிறது. இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் முக்கியமான பிரமுகர்களுடைய நட்பினை பெற்றவர்களா இருப்பாங்க. பெரிய பெரிய மனிதர்களுடைய நட்பு இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே அமைகிறது. உள்ளதை உள்ளபடியே பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. அதனால இந்த நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு மிகவும் குறைவான நண்பர்கள் தான் இருப்பாங்க. ஆனா உண்மையானவர்களா இருப்பாங்க. ஒரு நாலு பேர் இருந்தாலும் தக்க சமயத்துல உதவி செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. உண்மையானவர்களா இருப்பாங்க. எந்த விஷயத்தையும் மிகவும் நுணுக்கமாக அணுகக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆன்மீகத்துல அதிகமான நாட்டம் இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். மகான்களை தரிசித்து ஆசிகளை பெறுவதுடன் அவர்களுடைய ஆன்மீக பணிகளுக்கு இவர்களால முடிஞ்ச உதவியும் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் எப்போதும் அமைதியோடு காணப்படுவாங்க. அமைதியை எதையாச்சும் அழகா யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்கள ஒரு சிலர் பார்த்தோம்னா நிறைய கற்பனை வளத்துல அப்படியே மிதந்துகிட்டு இருப்பாங்க. நல்லா கற்பனை வளம் இருக்கும். எதையாச்சும் யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருப்பாங்க. இது வரைக்கும் பாத வாரியான பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம். இப்போது இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டு வரது சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலும் எந்த தெய்வத்தை வழிபட்டு வர மன அமைதி பெருகும். ஏன்னாக்கா இங்க நம்முடைய வாழ்க்கையில வெற்றி பெறுறதுக்கு மன அமைதி அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இந்த மன அமைதியை பெருக்கிறதுக்கு ஆன்மீக வழிபாடு அப்படிங்கிறது ஒரு சிறந்த வழிமுறையா இருக்கு. ஆகவே நம்ம நட்சத்திரத்துக்குன்னு ஒரு சில தெய்வங்கள் இருக்கு. அந்த தெய்வங்களை நம்ம வழிபட்டு வர நம்முடைய மன அமைதி பெருகும். நம்முடைய மன அமைதி நம்ம கிட்ட சரியான முறையில் இருந்துச்சுனாலே எந்த குழப்பமும் இருக்காது. அடுத்தது நமக்கு என்ன பண்ணணுங்கிற ஒரு தெளிவு இருக்கும். மேலும் நம்முடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பான முறையில் இருக்கும். ஏன்னா ரொம்ப குழப்பிக்கிட்டு அலட்டிட்டு இருந்தோம்னா உடல் ஆரோக்கியமும் சரியில்லாம போயிடும். ஆகவே தெளிவான மனநிலை உடையவர்களுக்கு நல்ல சிந்தனை இருக்கும், நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கும். நல்ல உடல் ஆரோக்கியம் சிந்தனையும் இருக்கிறதுனால இவருடைய செயலும் ரொம்ப அழகா இருக்கும். செயல் ரொம்ப அழகா இருக்கிறதுனால இவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கிறது. ஆகவே இது எல்லாத்துக்கும் ஆணி வேர் எதுனாக்கா நம்முடைய மன ஆரோக்கியம் தான். எனவே மன ஆரோக்கியம் சரியில்லாத போது ரொம்ப குழப்பத்துல இருக்கீங்க, ரொம்ப வருத்தத்துல இருக்கீங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, ஒரு பிரச்சனையில சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற சூழ்நிலைகள் ஏற்படும் போது தெய்வ வழிபாடு பண்றது சிறப்பான ஒரு நிவர்த்தியை நமக்கு நிச்சயமாக கொடுக்கும், மன தெளிவை கொடுக்கும். ஏன்னா ஒரு பிரச்சனையே நினைத்துட்டு இருக்கும் போது அந்த பிரச்சனையை நினைக்காம வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்து மேல நம்ம கவனம் செலுத்தணும்னாக்கா இந்த பிரச்சனைக்கான தீர்வு நிச்சயமா நமக்கு ஏதோ ஒரு வகையில கிடைச்சிரும். மனம் அமைதி பெற வேண்டும். மனம் அமைதி பெற்றால்தான் பிரச்சனைக்கான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீ காயத்ரி தேவி மேலும் வெங்கடேச பெருமாள் இந்த இரண்டு தெய்வத்தையும் வழிபட்டு வர மன அமைதி நமக்கு பெருகும். இந்த இரண்டு தெய்வத்தையும் வழிபட்டு வரது ஹஸ்தம் நட்சத்திரத்துல சேர்ந்தவர்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் போயிட்டு வர வேண்டிய தலங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா திருப்பதி சென்று வரது சிறப்பு, திங்களூர் சென்று வரது சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த இரண்டு இடத்துக்கும் வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் போயிட்டு வரது சிறப்பு. மேலும் வருடத்துக்கு ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கும் போது போயிட்டு வாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஓவரால் அந்த பதிவுல ஹஸ்தம் நட்சத்திரத்தின் சிறப்பு பொது பலன்களை பார்த்தோம். மேலும் பாத வாரியான சிறப்பு பலன்களை டீட்டெயிலா பார்த்தோம். எந்த தெய்வத்தை வழிபட்டா மன அமைதி பெருகும், மேலும் எந்தெந்த தலங்களுக்கு ஒரு முறையாச்சும் போயிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான கவரேஜ் இந்த வீடியோ பதிவுல ரொம்ப டீட்டெயிலா பார்த்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மேலும் இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் உங்க லைஃபோட எவ்வளவு பர்சன்டேஜ் கம்பேர் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இந்த நட்சத்திர பலன்கள் சார்ந்த வகையில வேற என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அது சார்ந்தும் நாங்க ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு வீடியோவா ரிலீஸ் பண்றோம். அதே போல நம்மளுடைய சேனல்ல கோச்சார பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பதிவிட்டுட்டு வரோம். அதாவது மாத பலன்கள், வருட பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சார பலன்களை ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி பதிவிட்டுட்டு வரோம். ஸோ அந்த வீடியோலாம் நம்மளுடைய சேனல் அவைலபிளா இருக்கும். ஸோ உங்களுக்கு டைம் இருக்கும்போது அந்த பதிவுகளையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. எதை குறைந்தபட்ச புரிதலாச்சும் நிச்சயமா கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ராசி, லக்னம், மேலும் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பதிவிட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ டைம் இருக்கும்போது நீங்க அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய ராசி, உங்களுடைய லக்னம் இரண்டையும் தெரிந்து அந்த பலன்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது உங்களுக்கு சிறப்பு. அதுவும் ஏதோ ஒரு வகையில உங்களுடைய வாழ்க்கை சார்ந்த வகையில ஒரு குறைந்தபட்ச புரிதலை ஏற்படுத்தும். ஸோ அந்த பதிவுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தேவைப்படுறவங்க நிச்சயமா யூஸ் பண்ணிக்கோங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy.